இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா, அன்றைக்கி கேரட்டு சின்ன வெங்காயம் போட்டு தயிர் கறி தான் பண்ண போகிறோம். இந்த கேரட்டோட தயிர் கறி செய்யும்போது இந்த கேரட்டோட இனிப்பு நல்லா இந்த சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா முழுசு முழுசாக நம்மளை எண்ணெயில் வதக்கிட்டு சேர்க்கும் போது அந்த சின்ன வெங்காயத்தோட சாதத்தோட அதை பிசைஞ்சு அப்படி சாப்பிடும்போது அதில் உள்ள இனிப்பு, அந்த மோரில் ஒரு தயிரில் உள்ள லைட்டான ஒரு புளிப்பு டேஸ்ட்டோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து காலை நேரத்தில் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளெல்லாம் செஞ்சிடலாம். இதை வந்து ஒரு லஞ்ச் பாக்ஸுக்கு வந்து சின்ன குழந்தைங்களுக்கு கூட கெட்டி கொடுக்கணும், சாப்பாடு டிஃபன் பாக்ஸுக்கு கெட்டி கொடுக்கணும் அப்படின்னம்னா இதை செஞ்சுட்டு சாதத்தில் போட்டு நல்லா கிளறிட்டு அதுக்கு மேலே உருளைக்கிழங்கு வறுவல் இல்லை சேப்பங்கிழங்கு வறுவல் நம்ம வாழைக்காய் வறுவல் எதனா ஒரு வறுவலை செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னம்னா அன்னைக்கு இந்த லைட்டான ஒரு காரம் ஒரு இனிப்பு டேஸ்ட்டோட அந்த வறுவலோடு வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வந்து நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ அந்த குழம்பு வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மசாலா ஒன்று அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பத்தை தேங்காய் இந்த அளவுக்கு எடுத்தால் போதும். ஒரு சின்ன இதை வந்து நான் கட் பண்ணி உள்ளே போட்டுக்கிறேன். ஒரு 4 சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்டு இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட வெறும் மிளகாத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி. இதை கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ குழம்பு செய்கிறதுக்கு நான் ஒரே ஒரு கேரட், நல்ல பெரிய கேரட்டாக ஒரு கேரட் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயத்தை முழுசாகவே வச்சுருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு வெங்காயத்தை வந்து நான் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். வெங்காயத்தை வந்து உள்ளே சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் நேரம் அப்படி வதங்கி வரட்டும். வெங்காயம் ஒரு செகண்ட் இப்படி வதக்கிட்டு அதோட கேரட்டை சேர்த்துருவோம். அப்படியே எண்ணெயிலேயே சும்மா ஒரு செகண்ட் அப்படி வதக்கி விடுவோம். இதோட ஒரு அரை ஸ்பூன் கிட்ட உப்பு சேர்த்துறேன். இந்த குழம்புக்கு தகுந்த உப்பை வந்து சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கேரட்டும் வெங்காயமும் கொஞ்ச நேரம் நல்லா வெந்து வரட்டும். இந்த கேரட்டும் இதுவும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை வந்து உள்ளே சேர்த்துருவோம். இப்போ ஒரு 1/4 டம்ளர் கிட்ட மிக்சி கழுவுன தண்ணியும் உள்ளே சேர்த்துட்டு இந்த மசாலா வந்து நல்லா அப்படி கலந்து விட்டுட்டு மசாலா நல்லா கொதித்து வரட்டும். வந்துடலாம். இப்போ நான் தேங்காய் அரைச்ச மிக்சிலேயே தான் நான் தயிர் விட்றேன். தயிர் வந்து ஒரு 100 கிராம் இல்லைன்னா ஒரு 150 கிராம் கிட்ட தயிர் வந்து நல்லா கெட்டியான தயிராக தான் சேர்க்குறேன். இதை வந்து தண்ணிலாம் எதுவுமே விடாமல் அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசாலாவும் நல்லா பச்சை வாசனையும் போயிட்டுது. இப்போ அடித்து வச்ச தயிரை வந்து அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு தயிரை சேர்த்துடலாம். தண்ணி வந்து நிறைய சேர்க்கக்கூடாது. சும்மா ஒரு 3 ஸ்பூன் கிட்ட தான் அளவு தான் இருக்கும். அந்த தண்ணி அளவுக்கு சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஸ்லோவாகவே வச்சுருங்க. தயிர் சேர்த்ததுக்கப்புறம் தயிர் சேர்க்கும் போதே அடுப்பை ஸ்லோ பண்ணிடுங்க. இப்போ அடுப்பை நான் ஆஃப் பண்ணிடுறேன். தயிர் கறி ரெடி. தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, ஒரு பீஸ் வெந்தயம், அது நல்லா வெடிச்சு வரட்டும். அதில் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, ஒரு 4 பல் பூண்டை வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்றேன். ஒரு 4 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கு. ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்றேன். அது நல்லா செவந்து வரட்டும். இந்த தாளிப்பு வந்து நல்லா செவந்துருக்கு. இப்போ இந்த குழம்போட இந்த தாளிப்பை வந்து சேர்த்துடலாம். carrot more கறி ரெடி ஆயிடுச்சு. கேரட் சின்ன வெங்காயம் தயிர் கறியை வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்களும் போய் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.